அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஜூலை மாதம் 12ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குது. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. சனிக்கிழமையோடு சேர்ந்த திருவோணமே ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இதில் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் இருக்குது. கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு பார்க்கும்போது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து சொல்லலாம். இது நமக்கு மாதம் ஒரு முறை தான் வரும். இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாளில் வந்திருக்குது. சக்தி வாய்ந்த இந்த 24 நிமிடங்களை நம்ம சரிவர பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறும், தடையில்லாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரமானது நாளை காலை 6:24 6:48 வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் 6 வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. எல்லா பரிகாரங்களுமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மேலும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத, அதாவது பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் அந்த பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஒவ்வொன்றுமே அற்புதமான பலன் தரக்கூடியது. இந்த வீடியோ உன்னுடைய எண்டு ஸ்க்ரீனில் மொத்தம் 4 வீடியோ உன்னுடைய லிங்க்கு நான் கொடுக்குறேன். மீதியும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு வசதிப்படுதோ, இதெல்லாம் எங்களால் முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி செய்யுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் சும்மா நிறைய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது தேவையில்லாமல் குழப்பங்கள் தான் வந்து அதிகமாகும். அதனால் எல்லாத்தையும் பாருங்கள், வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதில் உங்களுக்கு எது வந்து செஞ்சால் ஓகே தான், இது நம்மளால் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் தோணும் இல்லையா மனசுக்குள்ளே, அதை ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வீடியோஸையுமே பார்த்தேங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு செய்யறதுக்கான ஒரு மனநிலை வந்து அமைய மாட்டேங்குது. ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இருக்கேன். என்னால் இப்போது கையில் பேனா வச்சு கூட எழுத முடியாது. மேலும் வந்து இந்த பொருளை வச்சுட்டு ஒரு மணி அஃபர்மேஷன் சொல்ல முடியாது, இந்த சிம்பிளை வரைய முடியாது, இந்த நம்பரை சொல்ல முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. எனக்கு வந்து அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறதே ரொம்ப சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். அதாவது எந்த பரிகாரமும் செய்ய முடியவில்லை என்றால் கடைசியாக நீங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதம் இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். இதை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்துட்டீங்க, காலையில் இந்த நேரம் வரும்போது நான் குளிக்காமல் இதை பண்ணலாமான்னா தாராளமாக வந்துட்டு பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு பிக்சர் வந்து காட்ட போகிறேன். இந்த பிக்சரை நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை பார்க்கணும். போன முறை நான் அபிஜித் நட்சத்திர டைமில் எந்த பரிகாரமே என்னால் செய்ய முடியல. நைட் டைம் வந்ததுனால நான் ஜஸ்ட்டு வந்துட்டு மொபைலில் இந்த பிக்சரை மட்டும்தான் நான் பார்த்தேன். பார்த்ததுக்கே வந்து எனக்கு எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து பணம் வந்துச்சு. அது எனக்கு வர வேண்டிய பணம் தான். ஆனால் அவங்க ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்தாங்க. நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேங்கிற மாதிரி போயிட்டே இருந்தாங்க. நானும் சரி கேட்கறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருந்தது. திரும்ப திரும்ப ஏன் கேட்டுகிட்டே இருக்கணும், அவங்க தரும்போது தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியாக வந்து விட்டுட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த பிக்சரை அந்த நேரத்தில் நான் பார்த்ததுனால எனக்கு வந்து அவங்க உடனேவே வந்து மணி டிரான்சாக்ஷன் பண்ணாங்க. ஆன்லைன் மூலமாகவே எனக்கு வந்துட்டு அமுச்சு விட்ருந்தாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, ஜஸ்ட்டு பார்த்ததுக்கே இந்த அளவுக்கு ரிசல்ட் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய பிக்சர் வந்து இருக்குது. நம்மளுடைய சேனல்லையும் நிறைய வந்து காட்டியிருக்கேன். இது வந்து சென்ற முறை நான் வந்து பயன்படுத்தினது. நான் இவ்வளோ நாளாக இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அபிஜித் நட்சத்திரத்தப்போ உங்களுக்கு இதை வந்து சொல்லணும், இதை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரியான நேரம் வந்தது. இப்போ அந்த பிக்சரும் உங்களுக்காக வந்து இருக்குது. அதுவும் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளில் தான் நீங்கள் இந்த பிக்சரை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்கள் பார்க்க வேண்டிய அந்த பிக்சரானது ஸ்க்ரீனில் தெரியும். எப்படி பார்க்கணுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பிக்சர். இதில் பார்த்தோன்னே பளிச்சுன்னு உங்களுக்கு என்ன தெரியுது? நடுவில் இருக்கிற அந்த 8ங்கிற எண், 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் என்ன? சனிக்கிழமை, சனீஸ்வரருக்குரிய நாள். அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 8. மேலும் இந்த 8 தான் இன்ஃபினிட்டி சிம்பிளாக வந்து நம்ம சொல்லுவோம். அதோட ரிலேட்டடானது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பிக்சரில் நிறைய இன்ஃபினிட்டி சிம்பிளும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணி வீலும் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சக்கரை வேகத்தில் பணவரவை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். மேலும் வந்து சூரிய பகவான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். காலையிலே நம்ம இதை பார்க்குறதே வந்து சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபெகு சிம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சிம்பிளில் இது முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சிம்பிள் கொடுத்து நிறைய நம்ம சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் இருக்கிற ஒவ்வொரு மைன்யூட்டான விஷயங்களையும் நீங்கள் ஜஸ்ட்டு அந்த 24 நிமிஷமும் பார்த்தீங்கன்னா போதும். ஏன்னா மொபைல் கையில் இல்லாமல் யாருமே வந்து இருக்க மாட்டீங்க. அதனால் மொபைல் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பிக்சரை மட்டும் பாருங்கள். இதில் போட்டிருக்கிற நம்பர், நான் சொன்ன அந்த விஷயங்கள், அந்த சக்ராஸ், அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள், இந்த ஃபெகு சிம்பிள், இதெல்லாம் மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். இதில் மட்டும் உங்கள் கவனம் தான் போதும். ஏன்னா இந்த 24 நிமிஷமும் சாதாரணமாக மெடிடேஷன் பண்ணாவே நமக்கு வந்து பலன் கிடச்சிரும்.
மெடிடேஷன்லாம் பண்ணுறது எங்களுக்கு சிரமம், எங்களுடைய கவனம் வந்து சிதறும் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த படத்தை பார்க்கும்போது இந்த படத்து மேலே தான் நமக்கு வந்து கவனம் வந்து போகும். இதுவே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
அதனால் எதுவுமே பண்ண முடியலைன்னா ஜஸ்ட்டு வந்து இந்த பிக்சரை மட்டுமாவது நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 100% பணவரவு உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் எல்லாமே கூட கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.